Sun Astro TV நேயர்களே, இந்த இனிய காலை பொழுதில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாள் விடியலும் உங்கள் வாழ்க்கையில் விடியலாக இருக்க வேண்டும். எல்லா விதமான நன்மைகளையும் நீங்கள் அடைய வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறேன். பொதுவாக ஒரு தகவல் உண்டு எப்பொழுதுமே. இந்த முயல் ஆமை கதையை பற்றி உங்களுக்கு நன்றாகவே தெரிந்திருக்கும். முயலுக்கு எப்பொழுதுமே தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். ஆமையை பார்த்து விட்டால் அதற்கு கொஞ்சம் பரிகசிக்க செய்யும். அதற்கு என்ன காரணம்னா, ஆமையால் வேகமாக போக முடியாது. முயல் நினைத்தால் எத்தனை வேகமாக வேண்டுமென்றால் சென்று விட முடியும். ஒரு கதை உங்களுக்கும் தெரியும். என்ன கதை? ஒரு போட்டி நடக்குது, முயலும் கலந்துக்குது, ஆமையும் கலந்துக்குது. ஒரு குறிப்பிட்ட இலக்கை அடைய வேண்டும். அந்த இலக்கினை அடைவதற்கு முயல் முதலில் ஓடுகிறது, திரும்பி பார்க்கிறது. நீண்ட தொலைவிற்கு அப்பால் எங்கேயோ இருக்கிறது ஆமை. அது வருவதற்கு நீண்ட நேரமாகும் என்பதை தெரிந்து கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம் என்று கண்களை உறங்குகிறது. கண்களை உறங்குகின்ற போது என்ன நடக்குதுன்னா, ஆமை அதை கடந்து சென்று விடுகிறது. கடந்து சென்று விடுவது மட்டுமல்ல, குறிப்பிட்ட இலக்கை ஆமை சென்று அடைந்து விடுகிறது. இங்கு என்ன தவறு நடந்திருக்கிறது என்பதை நீங்கள் முதலில் உணர வேண்டும். முயலுடைய அலட்சியம்தான் அதனுடைய வெற்றியை தட்டி பறித்தது. ஆமையுடைய உழைப்பு அதற்கு வெற்றியை உண்டாக்கியது. இங்கே என்னதான் நல்ல நேரம் நல்ல நேரம் என்று நான் சொல்லிக் கொண்டிருந்தாலும், அந்த நல்ல நேரம் என்பது உங்களுடைய முயற்சி முழுமையாக உண்டாகிடும் பொழுதுதான் அந்த நல்ல நேரம் உங்களுக்கு பரிபூர்ணமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த முயல் ஆமை கதையை முயலாமை என்ற நிலையில் நீங்கள் முயலாத போதுதான் உங்களுக்கு தோல்வி உண்டாகிறது. உங்களால் முடியும் என்பதை முதலில் நீங்கள் உணர வேண்டும். அந்த சக்தி உங்களிடம் இருக்கிறது. ஆனால் பலரும் உங்களுடைய சக்தியை உணராமல் நீங்கள் அலட்சியமாக இருக்கின்ற காரணத்தினால்தான் எந்த ஒரு செயலையும் உங்களால் செய்ய முடியவில்லை. வாழ்க்கை என்பது மிகப்பெரிய வட்டமானது. இது சின்ன சின்ன சோதனைகள் வரவே செய்யும். சின்ன சின்ன தடைகளும் உண்டாகும். ஒரு தடைகள் உண்டாகின்ற போது அதை கடந்து சென்றால்தான் அடுத்த இடத்தை நாம் அடைய முடியும். அதே போல் ஒரு அலட்சியமாக நம்மால் முடியும் என்ற நம்பிக்கையோடு உறங்கிக் கொண்டிருந்து விட்டால் எந்த ஒன்றையும் நம்மால் அடைய முடியாது. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பாடமாகவே நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். கிரகங்கள் நமக்கு நன்மை புரிபவர்கள். அவருடைய நமக்கு சஞ்சார நிலையின் போது நன்மை புரிகின்ற நிலை இருந்தால் அந்த நேரத்தில் நம்முடைய முயற்சி எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்குத்தான் நமக்கு லாபம் உண்டாகும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முயலாத பொழுது என்னதான் அதிர்ஷ்ட நிலை வந்தாலும் அதை உங்களால் அடைய முடியாமல் போய்விடும் என்பதை கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இருக்க வேண்டும் என்றால் நேரத்துடன் உங்களுடைய உழைப்பும் முயற்சியும் கண்டிப்பாக தேவை. சரி, இந்த நாள் எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போம். இந்த நாள் குரோதி வருடம் ஆடி மாதம் 16ஆம் தேதி வியாழக்கிழமை 1-8-2024. இந்த நாள் தேய்பிறை துவாதசி திதி மாலை 5:17 மணி வரை, அதன் பின் திரையோதசி திதி ஆரம்பமாகிறது. மிருக சீரிடம் நட்சத்திரம் மதியம் 12:47 மணி வரை, அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இன்று நாள் முழுவதும் மரண யோகமாக இருக்கிறது. அதனால் புதிய முயற்சிகள் எதுவும் இந்த நாளில் உங்களுக்கு வேண்டாம். அது உங்களுக்கு வெற்றியினை தராமல் போகும், சங்கடத்தை ஏற்படுத்தும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. ராகு காலம் இன்று மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. பொதுவாக நல்ல காரியங்களை நல்ல வேலைகளை செய்பவர்கள் குளிகை நேரத்திலும் நல்ல நேரத்திலும் செய்தால் அதில் நன்மைகள் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்று சூலம் என்று பார்க்கின்ற போது தெற்கு திசை நோக்கி செல்பவர்களுக்கு சூலம், அதற்கு எண்ணெய் பரிகாரமாக கூறப்பட்டுள்ளது. சந்திராஷ்டமம் இன்று நாள் முழுவதும் விருட்சிக ராசினருக்கு. விருட்சிக ராசினர் மிகுந்த எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். இந்த நாள் பிரதோஷத்திற்குரிய நாள். சிவனை வழிபடுவது நன்மை உண்டாக்கும். சூரிய உதயம் என்று பார்க்கின்ற போது காலை 5:57 மணிக்கு, அஸ்தமனம் மாலை 6:32 மணிக்கு. இந்த நாள் உங்கள் அனைவருக்குமே யோகமான நாளாக இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு 12 ராசினருக்குரிய பலன்களையும் பார்ப்போம். மேஷ ராசி நண்பர்களே, இன்றைக்கு மாதத்தின் முதல் நாள். பொதுவாகவே எல்லோருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும். மாதத்தின் முதல் நாள் என்றால் வருமானம் எந்த வகையிலாவது வந்துவிடும். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அரசு ஊழியர்களாக இருந்தாலும் சரி, மாதத்தின் முதல் நாள் அவர்களுக்கு நன்மையான நாளாகவே, வருமானத்திற்குரிய நாளாகவே இருக்கும். மற்றவர்களுக்கும் இந்த நாளும் யோகமான நாளாகவே இருக்கப் போகிறது. இந்த நாள் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன்னதாக இந்த நாளில் கிரக சஞ்சார நிலை நமக்கு சாதகமாக இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்கின்ற போது, இந்த நாளில் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். அதன் காரணமாக மேஷராசினரின் முயற்சிகள் எல்லாம் இன்று வெற்றியாகிடக்கூடிய வாய்ப்புகளும் நிலையும் இருக்கிறது.
பொதுவாகவே கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நேரம் மிக நன்றாகவே இருக்கிறது. மூன்றாம் இடத்து சந்திரன் முன்னேற்றமான பலன்களை உங்களுக்கு வாரி வழங்குவார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது முயற்சி ஸ்தானம் என்பதால் மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக் கொள்வது, நீங்கள் எந்த அளவிற்கு முயற்சிகளை மேற்கொள்கின்றீர்களோ அந்த அளவிற்குத்தான் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். இரண்டாம் இடத்தில் குருமங்கள யோகம் உண்டாகி இருக்கிறது. உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானுடன் இணைந்து உங்களுக்கு சுப பலன்களை வழங்கிட இருக்கிறார்கள். ஆறாம் இடத்தில் கேது சஞ்சரிக்கிறார். அற்புதமான காலகட்டம் இந்த நாள். இந்த நாளில் உங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றியாக இறைவனை வேண்டிக் கொள்வோம். ரிஷப ராசி நண்பர்களே, இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். ஜென்ம ராசிக்குள் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் இணைந்து சஞ்சரிக்கின்றார்கள். 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருகிறார். பொதுவாக வரவிற்கு குறை இருக்காது, மகிழ்ச்சிக்கு அளவிற்கு குறை இருக்காது. எல்லா விதமான தேவைகளும் பூர்த்தியாகிடக்கூடிய நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஜென்ம குரு வேலைகளை அதிகரிப்பார் என்பது பொதுவான விதி. அதே நேரத்தில் அவருடைய பார்வைகள் தான் பலம் பொருந்தியவை என்பதை பல முறை உங்களுக்கு நான் சொல்லிட்டு வரேன். குருவின் பார்வை 5ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் பதிகின்ற காரணத்தினால் உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக மூன்றாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். ராஜகிரகமான சூரிய பகவான் பொதுவாக அரசியல்வாதிகளுக்கு, அரசு ஊழியர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய யோகமான காலகட்டமாகவே இருக்கும். எதிர்பார்த்த அனுமதிகள் கிடைக்கும். வம்பு வழக்குகளிலிருந்து மீளக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டாகும். ஒரு முன்னேற்றமான காலகட்டம் ரிஷபராசினருக்கு. இந்த காலகட்டத்தை மிக சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிதுன ராசி நண்பர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். சிறிய குழப்பங்கள் மனதில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குழப்பங்கள் என்று சொல்வதை விட வேலைகள் அதிகமாக உண்டாகும். இந்த வேலையை முன்னால் செய்வதா, இந்த வேலையை முன்னால் செய்வதா என்ற ஒரு குழப்பம் ஏற்பட்டு அதுவே பெரும் குழப்பமாக மாறிவிடும். சில தடைகளும் தாமதங்களும் ஏற்படுவதற்கு வழி அமைத்துவிடும். இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். எந்த வேலையாக இருந்தாலும் அதில் உறுதியாக இருந்து ஒரே முடிவுடன் தெளிவாக செயல்படுகின்ற போது உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறார். 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் குருவும் செவ்வாயும் சஞ்சரிக்கின்றார்கள். அதனால் நெருக்கடியான காலகட்டம்தான், இல்லைன்று சொல்லவே இல்லை. இன்றைக்கு நீங்கள் எந்த அளவிற்கு தெளிவாக செயல்படுகின்றீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாளினை புரிந்து கொண்டு செயல்படுங்கள்.
கடக ராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான காலகட்டத்தில் தான் நீங்கள் இருக்கீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. என்னென்னா 11ஆம் இடத்தில் போய் செவ்வாயும் குருவும் சஞ்சரிக்கின்ற போது எந்த விதமான குறையும் அந்த ஜாதகருக்கு ஏற்படாது. அந்த நிலைப்பாடு இப்பொழுது உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. குருமங்கள யோகத்துடன் உங்களுடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டு இருக்கிறது. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை சமாளித்துக் கொள்ளக்கூடிய சக்தி இப்பொழுது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதனால் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நினைத்தபடி நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் மற்ற சில கிரகங்களின் நிலைப்பாட்டினையும் நீங்கள் பார்க்க வேண்டும். பொதுவாக மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற கேது உங்களுடைய முயற்சிகளை, உங்களுடைய தூண்டுதலை உங்களுக்கு உண்டாக்கி வேலையில் இறக்கி உங்களுக்கு ஆதாயத்தை வழங்கி கொண்டிருக்கிறார். சும்மா கிடந்தவரை உசுப்பி எழுப்பி வைத்து போய் அந்த வேலையை பாரு, இந்த வேலையை பாரு என்று சொல்லுகின்ற கடமையினை கேது பகவான் செய்து கொண்டிருக்கிறார். அதன் காரணமாகத்தான் இப்போ உங்கள்கிட்ட ஒரு ஓட்டம் இருக்கு. இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இப்படி சம்பாதிக்கலாமா, அப்படி சம்பாதிக்கலாமா, இந்த தொழில் செய்யலாமா, இதில் என்ன மாற்றம் செய்யலாம், இந்த சிந்தனை உங்களுக்கு அதிகரிப்பு காரணமே இந்த மூன்றாம் இடத்து கேது பகவான் தான் முயற்சிகளை அதிகரித்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கொஞ்சம் வேலை பலு கொஞ்சம் இருக்கும். என்னென்னா ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்குவார். அப்போ ஓடினா மட்டும்தானே வாழ முடியும், உட்கார்ந்து தான் வாழ முடியாது இல்லைங்களா? அப்போது இன்றைக்கு 12ஆம் இடத்தில் சந்திர பகவான் செலவுகள் காத்து கொண்டிருக்கிறது. ஏதேனும் ஒரு வகையில் ஒரு ரூபாயாவது உங்களுக்கு விரைய செலவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. வேண்டுமென்றால் ஆலயம் சென்று ஆலய உண்டியில் ஒரு 5 ரூபாய் 10 ரூபாய் போட்டுவிட்டு வாருங்கள். அது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். இந்த நாள் பொதுவாக உங்களுக்கு யோகமான நாள் தான். கவனமாக செயல்படுங்கள். சிம்ம ராசி நண்பர்களே, 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். அப்போ இத்தனை நாள் ஓரளவிற்கு ஒரு நெருக்கடியோடு வாழ்ந்து வந்த உங்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்கள் தேவைகள் பூர்த்தியாகின்ற அளவிற்கு, கடன்களை அடைக்கின்ற அளவிற்கு, வீட்டிற்கு தேவையான அளவிற்கு வருமானம் உங்கள் கைக்கு வரும். இந்த நாள் என்பது வருமானம் உங்கள் கைக்கு வரக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட நாளாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். இருந்தாலும் 12ஆம் இடத்தில் உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாகவே இருக்க வேண்டும், நிதானமாக செயல்பட வேண்டும். யாரிடமும் வீண் விவாதங்களை மேற்கொள்ள வேண்டாம். உடன் பணிபுரிபவர்களாக இருந்தாலும் அவர்களிடமும் நீங்கள் கவனமாகவே இருக்க வேண்டும். எந்த வாக்குவாதத்திலும் ஈடுபட வேண்டாம். பொதுவாக இன்று உங்களுக்கு லாப நாள் மட்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டாலே போதும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் இந்த நாளில் எளிதாக நிறைவேறும்.
கன்னி ராசி நண்பர்களே, 2-3 விதமான ஆதாயங்கள் இப்பொழுது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. படிப்படியாக சொல்ல போனால் 11ஆம் இடத்தில் சூரிய பகவான். அரசு ரீதியாக நீங்கள் மேற்கொள்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும், ஆதாயத்தை நோக்கி செல்லும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த வருமானம் வரக்கூடிய நிலை ஏற்படும். 10ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சரிக்கிறார். தொழில் ரீதியாக செய்து வருகின்ற தொழிலை என்ன செய்வது, எப்படி மாற்றம் செய்வது, எப்படி லாபம் காண்பது போன்ற சிந்தனை எல்லாம் ஏற்படும். 9ஆம் இடத்தில் குரு பகவான் செவ்வாய் பகவானுடன் இணைந்து குருமங்கள யோகத்துடன் குரு பகவான் உங்கள் ராசியையும் பார்க்கிறார். பொதுவாக குரு பகவான் ராசியை பார்ப்பது தான் உங்களுக்கு மிகப்பெரிய யோகமாக இருந்து கொண்டிருக்கிறது. எல்லா விதமான சங்கடங்களையும் சமாளிக்கின்ற சக்தி இப்பொழுது உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. உங்கள் குடும்பத்திலும் சுபகாரியங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நாளை நீங்கள் மிகச்சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லா வகையான நன்மைகளும் 10ஆம் இடத்தில் சந்திரன், 11ஆம் இடத்தில் சூரியன், 9ஆம் இடத்தில் குரு என்று எல்லா வகையான நன்மைகளும் இந்த நாளில் உங்களுக்கு இருக்கிறது. இந்த நாளில் நீங்கள் மேற்கொள்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். இருந்தாலும் இந்த நாள் மரண யோகத்திற்குரிய நாளாகவும் இருக்கிறது. அதனால் புதிய முயற்சிகள் மட்டும் இன்று வேண்டாம். வழக்கமான வேலைகளில் ஈடுபட்டு வாருங்கள். வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாளாகவே இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான காலகட்டத்தில் தான் நீங்கள் இருந்துட்டு இருக்கீங்க. என்ன சொன்னால், 6ஆம் இடத்துல ராகு இருக்கார். அதை விட மிகப்பெரிய யோகத்தை எவராலும் உங்களுக்கு கொடுத்து விட முடியாது. பிரச்சனைகள் என்பது மனித வாழ்க்கையில் இயல்பாகவே வரக்கூடியது தான். ஆனால் அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய சக்தி இருக்கிறதா என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற ராகு என்ன பண்ணுவார்னா, உங்களுடைய ஆற்றலை அதிகரிப்பார் என்பதை பலமுறை சொல்லிட்டார். உங்களுடைய உடல்நிலையில் இருந்த சங்கடங்களை நீக்கி வைப்பார். வம்பு வழக்குகள் இருந்தால் அதில் உங்களுக்கு சாதகமான நிலையினை ஏற்படுத்துவார். எதிரிகளால் மறைமுக தொல்லைகளிலிருந்து உங்களை விடுபட வைப்பார். எதிரிகள் உங்களை விட்டு விலகிச் செல்வார்கள். அந்த அளவிற்கு உங்களுடைய நிலை உயரும். பொதுவாக 6ஆம் இடத்து ராகு ஒருவரே போதும் உங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்த என்றாலும் மற்ற கிரகங்களின் சஞ்சாரத்தையும் நாம் பார்க்க வேண்டும். இன்று பார்த்தீங்கன்னா 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சந்திரபகவான் சஞ்சரிக்கிறார். கடந்த 2 நாட்களாக இருந்த நெருக்கடிகள் எல்லாம் இந்த நாளில் இல்லாமல் போகும். உங்களுடைய முயற்சிகள் யாவும் இந்த நாளில் வெற்றியாகும். வருமானம் அதிகரித்திடக்கூடிய நாளாக, தெய்வ சிந்தனை மிக்க நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். 10ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். செய்து வருகின்ற தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். பார்த்து வருகின்ற உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். இந்த நாள் பொதுவாகவே உங்களுக்கு ஒரு ஆதாயமான யோகமான நாளாகவே இருக்கப் போகிறது. எல்லா விதமான சங்கடங்களிலிருந்து விடுபடுகின்ற அளவிற்கு உங்களுக்கு இன்று வருமானம் வர ஆரம்பிக்கும்.
விருச்சிக ராசி நண்பர்களே, 2-3 விவகாரங்களை நீங்கள் பார்த்தே ஆகணும். என்னதான் 11ஆம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரித்தாலும் சரி, அது லாபஸ்தானம், கேது பகவான் நன்மை உண்டாக்குவார். 7ஆம் இடத்தில் உங்களுடைய ராசிநாதனும் குரு பகவானுடன் இணைந்து குருமங்கள யோகத்தை உண்டாக்கி உங்கள் ராசியை பார்த்தாலும் சரி, ஆனால் மனக்காரகனான சந்திர பகவான், நீங்கள் சந்திர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவர், விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள். அந்த சந்திர பகவான் இன்று 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். பொதுவாக சந்திர பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற போது எதிர்பாராத சிக்கல்கள் ஏதேனும் ஒன்று உருவாகும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க அமைதியா இருப்பீங்க, கௌரவமா இருப்பீங்க, செல்வாக்கா இருப்பீங்க. ஆனா சாதாரண ஒரு ஆள் ஒரு வார்த்தை கேட்டு உங்களுக்கு போயிட்டே இருப்பான், மன உளைச்சலை உங்களுக்கு உண்டாக்கிடுவான். அதனால இன்றைக்கு முடிந்த வரை வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நன்மையாக இருக்கும். எவரிடமும் விவாதங்கள் எதுவும் மேற்கொள்ள வேண்டாம். இந்த நாள் நமக்கு சாதகமாக இல்லாத நாள் என்பதை தெரிந்து கொண்டாலே, அதற்காகத்தான் இந்த பலனை நாம் சொல்வது, நாம் கொஞ்சம் அமைதியாக இருக்க முடியும். அப்ப சந்திராஷ்டம நாட்கள் வருகின்ற போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நாளில் நீங்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகள் வேண்டாம். மரண யோகமாகவும் இருக்கிறது. வெளியூர் பயணம் வேண்டாம். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு செழுமையான நாளாக இருக்கும், நன்மையான நாளாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு யோகமான அற்புதமான சந்தோஷமான நாள் என்று சொல்ல வேண்டும். 7ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அந்த எதிர்பார்ப்புகள் இன்றைய தினம் பூர்த்தியாகும். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். உத்தியோகம் பார்த்து வருகின்ற இடத்தில் சக பணியாளரின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் வாழ்க்கை துணையின் ஆதரவு உண்டாகும். எல்லா வகையிலும் நன்மைகளை அடையக்கூடிய நாளாக, பொருளாதார நிலையில் முன்னேற்றம் அடையக்கூடிய நாளாக, வியாபாரம் தொழிலில் இருந்த சங்கடங்கள் விலகிடக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். பொதுவாக இந்த நாளினை மிகச் சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சந்திர பகவான் 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். சங்கடங்கள் இல்லாத நிலையினை சந்திர பகவான் உங்களுக்கு வழங்குவார். 6ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கிறார் குரு பகவானுடன் இணைந்து. அதனால் உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும், உடல்நிலை சீராகும், எதிர்ப்புகள் விலகும், உங்களுடைய செல்வாக்கு உயரும். அரசியல்வாதிகளாக இருந்தால் புதிய பொறுப்புகள் கூட வந்து சேரும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். பொதுவாக செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது என்பது மிகப்பெரிய யோகம். இந்த ஆடி மாதம் முழுவதுமே செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்தில் தான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏதேனும் ஒரு கிரகம் நம்மை எப்பொழுதுமே பாதுகாத்து கொண்டிருக்கும். இப்பொழுது உங்களை பாதுகாக்கின்ற இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். சந்திர பகவானின் சஞ்சாரத்திற்கு ஏற்ப பலன்களில் சில மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நாளில் 7ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிப்பதால் உங்கள் முயற்சிகள் லாபத்தில் முடியும். மனம் சந்தோஷத்தில் இருக்கும்.
மகர ராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான நாள் என்று சொல்ல வேண்டும். இந்த நாளை உங்களுக்கு என்னன்னா, ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது தனிப்பட்ட செல்வாக்கு உங்களுக்கு உயரக்கூடிய, வலிமை உண்டாக்கிடக்கூடிய, திறமை பெற்றிடக்கூடிய, எதிர்ப்புகள் விலகிடக்கூடிய, வழக்குகளில் சாதகம் கண்டிடக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். இன்று மாதத்தின் முதல் நாள் வேறு, வருமானத்திற்கு நிச்சயமாக குறைவிருக்காது. பொதுவாக பணப்புழக்கம் அதிகரிக்கின்ற போது அது வியாபாரத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும், வியாபாரிகளிடமும் அந்த பணம் வந்து சேரும். பொதுவாக இன்று மாதத்தின் முதல் நாள் என்பதால் உங்களுக்கு பண சிரமம் என்பது இன்றைக்கு இல்லாமல் போகும். கடன் வாங்கியவர்கள் கொண்டு வந்து கொடுப்பார்கள். வியாபாரம் அபிவிருத்தியாகும். ஆறாம் இடத்து சந்திரனால் ஆற்றல் அதிகரிக்கும், சங்கடங்கள் இல்லாமல் போகும். ஐந்தாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருப்பதால் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. எல்லா விதமான நற்பலன்களையும் காணக்கூடிய நிலை இப்பொழுது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நாளினை நீங்கள் மிகச் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான் முதன்மையாக சொன்னது போல எந்த அளவிற்கு நீங்கள் முயற்சி மேற்கொள்கிறீர்களோ அந்த முயற்சி வெற்றியாகும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முயற்சியே ஒருவருக்கு மூலதனம். இன்று கிரகங்கள் குரு பகவானும் சந்திரனும் சாதகமாக இருப்பதால் அந்த முயற்சியில் ஆதாயத்தை உங்களால் காண முடியும். முயற்சி செய்யுங்கள், வெற்றி அடைய முடியும். கும்பராசி நண்பர்களே, ஒரு நல்ல காலகட்டம் தாங்க இப்போ உங்களுக்கு. எவ்வளவோ சிரமத்தை பார்த்துட்டீங்க, நிறைய கிரகங்கள் எதிர்மறையாக சஞ்சரிப்பதையும் பார்த்து கொண்டிருக்கீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் இருக்கார் இல்லைங்களா, அவர் தானே ராஜகிரகம். அவர் ஆறாம் இடத்தில் சஞ்சரித்து உங்களுக்கு ஆதரவினை வழங்கி கொண்டிருக்கிறார். எந்த விதமான சங்கடங்கள் வந்தாலும் அதிலிருந்து உங்களை மீட்டெடுத்து கொண்டிருக்கிறார். எல்லாவற்றிலும் வெற்றி ஆதாயம் என்ற நிலையினை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். உடல் நிலையில் மனநிலையில் இருந்த சங்கடங்களை விலக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து விடுதலையை வழங்கி கொண்டிருக்கிறார். வழக்குகளை சாதகமாக்கி கொண்டிருக்கிறார். அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த அனுமதிகளை கிடைத்திட வைக்கிறார். பொதுவாக ஆறாம் இடத்தில் இந்த ஆடி மாதம் முழுவதுமே சூரிய பகவான் சஞ்சரிப்பார் என்பதால் இந்த ஆடி மாதம் முழுவதுமே உங்களுக்கு யோக மாதமாக இருக்கும். இன்று ஐந்தாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். சின்ன சின்ன தடைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். வேலைகளில் தடைகளை சந்தித்தாலும் இறுதி வெற்றி என்பது உங்களுக்கு உறுதியானது. உங்களால் இந்த நாளில் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும், ஆதாயம் காண முடியும்.
மீன ராசி நண்பர்களே, 4ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். பொதுவாக இன்றைக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்கும், எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் தள்ளி போகும். ஏன்னா சுகஸ்தானம்தான் இருந்தால் 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது அந்த நிலைப்பாட்டில் அந்த ராசிநாதன் புத பகவான் வக்கிரமாகவும் அடைந்திருக்கிறார். அதனால் கொஞ்சம் தள்ளி போகும், வேலை பளு இருக்கும். இருந்தாலும் 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிநாதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் என்பதால் உங்களுடைய முயற்சிகள் எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு முயற்சிகள் வெற்றியாகும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், ஆதாயம் கிடைக்கும். எல்லா வகை செயல்களிலும் நன்மைகளை அடையக்கூடிய நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். இந்த நாளினை மிகச் சரியாக நீங்கள் உழைப்போடு முயற்சியோடு பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்த்த பணத்தை, ஆதாயத்தை, சந்தோஷத்தை உங்களால் நிச்சயமாக அடைய முடியும். பணவரவு என்பது இந்த நாளில் உறுதியாக உங்களுக்கு இருக்கிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.